இந்துக்கள் ஓட்டு பிஜேபிக்கு போகாது. RSS சித்தாந்தம் படி கல்வி மறுக்கப்பட்டது, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நீங்க அதை தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப
கூறிய நமது பெல்சி அவர்கள், அன்பு சகோதரர் கனகராஜ் அவர்கள் மற்றும் இங்கே வருகை தருகின்ற அரசு துறை ஏடி ராஜதுரை சார்.
மீனவ மக்கள் மீன்பிடி தொழிலில் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்பதற்காக 10 கோடி ரூபாய் அளவில் நம்முடைய
எக்கோ அடிக்கல. டக்குனு மைக் எடுங்க, மைக் எடுங்க, மைக் எடுங்க, எடுங்க.
பிரேக் வாட்டர் ஸ்கீம் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதற்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி ஆரம்பிக்கப்பட்டு அந்த பணி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.
கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக
அதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சென்னையிலிருந்து தொலைக்காட்சி மூலம் அதை ஆரம்பித்து வைத்தார்கள். அந்த நிகழ்விலே நாங்கள் இங்கிருந்து நம்முடைய சார் ஆட்சியர், மாவட்ட ஊராட்சி தலைவர், நம்முடைய பங்கு தந்தை, நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளோடு கலந்து கொண்டு பெருமைப்படுகிறோம்.
தெரியுதா?
நன்றி. இந்துக்கள் ஓட்டு பிஜேபிக்கு போகாது. இந்துக்கள் யார் அப்படின்னு சொன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், மலைவாழ் மக்கள், இவங்க தான் இந்துக்கள். இவங்க தான் 90% பேர் இருக்காங்க. இந்த 90% பேர் தான் நம்ம நினைக்கிற இந்துக்கள். இந்த 90% பேர்களுக்கு தான் RSS சித்தாந்தம் படி கல்வி மறுக்கப்பட்டது, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நீங்க அதை தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்துக்கள் யாரு கூட இருப்பாங்க அப்படின்னா சமூக நீதி கொள்கை உள்ள திராவிட இயக்கத்தோட தான் அவங்க இருப்பாங்க. அந்த இந்துக்களுக்கு நான் இப்போ இதன் மூலம் உங்ககிட்ட கேட்கிறேன், நம்ம அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னால், திராவிட இயக்கம் நீதி கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால், பெருந்தலைவர் காமராஜர் பள்ளி கல்வி கண் திறப்பதற்கு முன்னால் அவர்கள் குருகுலம் வைத்து கல்வி கற்றுக் கொடுத்தார்கள். எங்காவது ஒரு மீனவர் படிச்சிருக்காரான்னு சொல்லுங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு ஒருவருக்கு படிச்சு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்க. எங்கேயாவது RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பள்ளியை ஆரம்பித்து தாழ்த்தப்பட்டவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மலைவாழ் மக்களுக்கு இப்போதும் கேட்க இந்தியாவில் எங்காவது ஒரு குருகுல பள்ளி வச்சிருக்காங்களா சொல்லுங்க. அந்த குருகுலத்துல படிச்ச ஒரு ஆள் இருக்காங்களா சொல்லுங்க. திண்ணையில படிச்சு கொடுக்கத கேட்டதுக்கு தான் விரல வெட்டினாங்க. யார?
ஏகலைவன், ஏகலைவன்.
நம்ம ஏகலைவனை படிச்சு கொடுக்கல, படிச்சு கொடுக்கத தூரத்துல இருந்து கேட்டு அதன்படி செயல்பட்டது. வில் வித்தைகள் இதெல்லாம் கண்டு வீரனா இருந்தவனை விரலையே வெட்டினாங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சித்தாந்தம் ஒன்னே ஒண்ணுதான், உயர் ஜாதியினர் 10%, அவர்களை தவிர வேறு யாரும் படிக்கக்கூடாது, வேலைக்கு வரக்கூடாது, எந்த உரிமையும் கிடையாது. அவங்களுக்கு 1795க்கு முன்னால் வர நிலம் வாங்குற உரிமையும் கிடையாது.
சொல்லுங்க. பதவி நீட்டிப்பு, பதவி நீட்டிப்பு கேளுங்க,
1835ல லார்டு மெக்காலா பிரபு வந்து தான் எல்லோரும் படிக்கலாம் என்று சட்டம் கொண்டு வந்தார்.
பதவி நீட்டிப்பு.
அதன் பின் கிறிஸ்தவ பாதிரியார்கள், கிறிஸ்தவ அருட்தந்தையர்கள், கிறிஸ்தவ அருட்சகோதரிகள் இவர்கள்தான் கடந்த 300 ஆண்டுகளாக ஜாதி, சமயம், இன வேறுபாடு இல்லாமல் RSS சனாதன தர்மத்தால் ஒதுக்கப்பட்ட சமூகம் 90% சமூகத்துக்கும் முதன் முதல்ல கல்வி கொடுத்தது அவங்க தான் கொடுத்தாங்களே தவிர அவங்க தான் இந்துக்கள். அந்த இந்துக்களை வச்சுதான் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பழனியில கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு ஐயா அண்ணாமலை சொல்ற ஆட்கள் வருவாங்களான்னு எனக்கு தெரியல. நன்றி.